அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? ஸ்கூல் புக்கை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய பாடல்கள்லாம் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போன கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பு, புனைப்பெயர், சிறப்பு பெயர், உரைநடை, கவிதை நூல், அப்புறம் அவருடைய சிறப்புகள், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மேற்கோள்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மேற்கோள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்லைன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். ஓகேவா? இந்த இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? எந்தெந்த புக்ல கவர் ஆகுதுன்னு சொல்றேன். அப்புறம் ஒவ்வொரு பாடலா வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இந்த சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா காணி நிலம்ங்கிற ஒரு தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பாடல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்தது டென்த்ல வந்து பார்த்தீங்கன்னா காற்றே வா அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வரிசையா ஒவ்வொரு புக்கா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிருவோம் பாடலை பத்தி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்தில் உள்ள ஃபர்ஸ்ட் டேர்ம்ல உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணி நிலம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாரை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பாரதியாருடைய பாடல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த பாடல்லாம் சார் எப்படி படிக்கணும், அப்படி மனப்பாடம் பண்ணணுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடாது. இந்த பாடலை பார்த்தாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், இவர் எழுதுனது பாரதியார் தான். ஓகேவா? இந்த பாடலை பார்த்தோன்னா இவர் எழுதுனது பாரதிதாசன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான் வரணும். ஓகேவா? இந்த பாடலை சும்மா அடிக்கடி நீங்க எடுத்து எடுத்து பாருங்க. ஓகேவா? இப்போ இந்த காணிலங்கிற பாடலை திருப்பி திருப்பி நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகே, இவர் பாரதியாரு, இவர் பாரதிதாசனு, இவர் நாமக்கல் கவிஞர் அப்படின்னு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு பாட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிடாதீங்க, புரிஞ்சு படிங்க. ஓகேவா? அதை வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சு படிச்சு அது கீழே வந்து பாத்தீங்கன்னா பொருட்கோள் இருக்கும். அந்த பொருட்கோளையும் நீங்க சைட் பை சைடா இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. இது பார்ட் ஏ சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பொருட்கோள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாட்டை மனப்பாடம் பண்ணக்கூடாது, மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிங்க. ஓகேவா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாடல் ஆறாவது புக்ல வந்து பாத்தீங்கன்னா காணி நிலம்ங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு எம்டியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு வேணும் அப்படிங்கிறாரு. அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எனது மா நன்மாடங்கள்னா என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா போட்டிகள். ஓகேவா? அந்த இருக்கிற இந்த போட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வெளிர் நிறத்துல வந்து பாத்தீங்கன்னா வேணும் அப்படிங்கிறாரு. அந்த காணி நிலத்திற்கிடையே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும் அப்படிங்கிறாரு. அந்த எம்டியான கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணுமா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு நல்லா கட்டி தரணும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாருங்க, அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்று இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரமும் பக்கத்திலே வேணுங்கிறாரு. அதாவது அவர் வீட்டுக்கு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேணி வேணுமா. கேணி இல்லாத மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தென்னை மரம் வேணுமா. அந்த தென்னை மரத்துல வந்து பாத்தீங்கன்னா கீற்று இருக்கணுமா, இளநீர் இருக்கணுமா. அதே போல பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டு பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிறாரு. அடுத்து பாருங்க, நல்ல முத்துச்சுடர் போல் நில ஒளி முன்பு வர வேண்டும். அதாவது நில ஒளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு முன்னாடி வர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அங்கு கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் படபட வேண்டும் என்ற சித்தம் மகிழ்ந்திட நல்ல இளம் தென்றல் வர வேண்டும் அப்படிங்கிறாரு.
அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா, இது இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் படபட வேண்டும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா குயில் வந்து பாத்தீங்கன்னா கூவதனை செய்யும். அப்ப இது என்ன வலு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது என்ன வலுன்னா மரபு வலு. ஓகேவா, மரபு வலு. இது ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். என்ன வலுன்னு கேட்டிருந்தாங்க. என்ன வலுன்னா மரபு வலு. அப்ப பாரதியாருக்கு தெரியாத இலக்கணமா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிட போகுது. அப்ப பாரதியார் இங்க என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கத்தும் குயிலோசை சற்று வந்து காதில் படபட வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா பேசுவது வந்து பாத்தீங்கன்னா குயில் போல வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அதுக்கப்புறம் சித்தம், சித்தம் என்னன்னா உள்ள உள்ள மகிழ்ந்திடவே நல்ல இளந்தென்றல் வர வேண்டும் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. இந்த பாட்டை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்கும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பாடல் எழுதுனது பாரதியார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆயிடும். ஓகேவா, நீங்க மனப்பாடம் மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரு பாடல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சிட்டீங்கன்னா அதுக்கு கீழே உள்ள சொல்லும் பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருங்க. ஓகேவா, காணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நில அளவை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கக்கூடிய சொல் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது காணி அப்படிம்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாடங்கள். மாடங்கள் என்பதுன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உள்ளம் அப்படிங்கிறது வரும். நீங்க படிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா இதுல கிரீன் கலர்ல ஏதாவது ஹைலைட்டர் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி வச்சுங்க. சித்தம் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சித்தம்னா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உள்ளம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் மாடம் அப்படிங்கிறது, அந்த மாடத்தை வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணிங்க. மாடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாளிகையின் அடுக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல் படிக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளுங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சிடணும். இதை வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். இதுல பாக்ஸ்ல வந்து சிக்ஸ்த் புக்ல பாக்ஸ்ல என்ன கொடுக்குறாங்க, பாக்ஸ்ல நல்லா ரொம்ப முக்கியமான கண்டென்ட், நல்லா நல்லா படிச்சுக்கணும். ஓகேவா, இதை பாருங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். நம்ம இன்னொன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான். ஓகே, இவருடைய இயற்பெயர், பெற்றோர் வச்ச பேர் என்னது? சுப்பிரமணியன். ஓகேவா, சுப்பிரமணியன். அப்ப அந்த பாரதிங்கிற பட்டம் யாரு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரதிங்கிற ஒரு பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா வழங்கியிருப்பாங்க. பாரதிங்கிறது என்னது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். கலைமகள் என்பது வந்து பாத்தீங்கன்னா பொருள். ஓகே, அடுத்தது இதுவுமே முக்கியமானதான். தம் கவிதைகள் வழியாக வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாரு, விடுதலை உணர்வை வந்து பாத்தீங்கன்னா ஊட்டியிருப்பாரு. ஓகே, இவருடைய பாடல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். எதுக்காக பாடியிருப்பாரு? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் நாட்டுக்காகவும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மொழிக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியேறும். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவருடைய படைப்புகள் என்னென்னது? பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் எழுதியிருக்கிறாரு. இதை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் பொறுத்த வரைக்கும் இதுதான் இம்பார்ட்டன்ட். வேற எதுவும் வந்து பாத்தீங்கன்னா படிக்க வேண்டாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எயித்து புக்கை பார்ப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எயித்து புக்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையா தான் இருக்கும். நீங்க படிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். பாருங்க, வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே. என்ன பண்றாரு? தமிழ் மொழியை வாழ்க வாழ்க அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துறாரு. வானம் வளர்ந்து அனைத்தும் மலைந்திட வன்மொழி வாழியவே. ஓகேவா, வானம் வளர்க்குற அளவுக்கு என் தமிழ் மொழி வந்து பாத்தீங்கன்னா வாழ்கவே அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஏற்கடல் வைப்பினும் தன்மனம் வீசும் இசை கொண்டு வாழியவே. ஏழு கடல்ல வந்து பாத்தீங்கன்னா மறைச்சு வச்சாலும் எங்களுடைய தமிழ் மொழி வாசம் வந்து பாத்தீங்கன்னா வீசும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு.
எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, என்னுடைய தமிழ் மொழி என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்தது சூழ்கொடி நீங்குக தமிழ் மொழி ஓங்குக துலங்குக வையகமே. சூழ் சூழ்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுன்னா இருள் அப்படிங்கிற பொருள். ஓகே, சூழ் என்பது வந்து பாத்தீங்கன்னா இருள். ஓகே, இருள்கள் நீங்கி இந்த உலக வையகம்னா வந்து பாத்தீங்கன்னா என்னதுன்னா உலகம். ஓகேவா, இருள்கள் நீங்கி இந்த உலகம் முழுவதும் தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாருங்க, தொல்லைகள் வினை தரும் தொல்லைகள் அகன்று சுடர்க தமிழ்நாடு. தொல்லைன்னா என்னன்னா துன்பம். ஓகேவா, துன்பம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. துன்பங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அகன்று சுடர்க தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, தமிழ் மொழியை வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துறாங்க. அடுத்து பாருங்க, வானம் அறிந்தன தெரிந்தும் வளர்மொழி வாழியவே, தமிழ் மொழியை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்தி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாரு பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. அதுக்கு கீழே உள்ள சொல்லும் பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிடணும். ஓகேவா, சொல்லும் பொருளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரம். ஓகேவா, நிரந்தரம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலம் முழுமைக்கும் அப்படிங்கிறது. அடுத்து வைப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பகுதி. சூழ்னா வந்து பார்த்தீங்கன்னா இருள். ஓகேவா, ஜஸ்ட் அப்படி லைட்டு ஞாபகம். சூழ்களினா இருள், வன்மொழிங்கிறது வளமிக்க மொழி, இசைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புகழ். இது கேட்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகேவா, தொல்லைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பழமைங்கிற ஒரு பொருள் இருக்கு, துன்பம்ங்கிறது ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பாக்ஸ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். பாக்ஸ்ல என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா போன்ற இதழ்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றிருக்காரு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐந்து இதழ்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய உரைநடை நூலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். என்ன நூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூல். உரைநடை நூல் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு நூல் இருக்கு. இன்னொரு நூல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஞானரதம். ஓகேவா, ஞானரதம், தராசு, சந்திரிகை கதை, இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய உரைநடை நூல். உரைநடை நூல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தன்னுடனே உரையாடுவது போல் இருக்கக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை நூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, சிந்துவுக்கு தந்தை. ஓகேவா, சிந்துவுக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்றெல்லாம் யாரை புகழ்ந்திருக்கிறாரு? பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது. நம்ம பாரதிதாசன் வச்சு பாரதியார் என்னென்ன புகழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்மெண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம் போன கிளாஸ்ல. ஓகே, இதை பொறுத்த வரைக்கும் எயித்து புக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் பாரதியார் பொறுத்த வரைக்கும். அடுத்தது டென்த் புக்கை பார்ப்போம். டென்த் புக்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காற்றே வா அப்படிங்கிற தலைப்புல வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாரு. ஓகே, இவருடைய பாடலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்துருவோம். ஓகே, இவருடைய பாடலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல இருந்து இந்த லைன்ல இருந்து படிக்க ஆரம்பிச்சோம். ஓகேவா, இதுல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா டென்த்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதுனால இந்த லைனை நல்லா அழுத்தி பார்த்துங்க. ஓகேவா, காற்றே வா எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்வொளி தருமாறு நன்றாக வீசு அப்படிங்கிறார். அதாவது இவர் காற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடுறாரு. என்ன பாடுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எமது உயிர் நெருப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. ஓகேவா, அந்த சூரியன் வெயிலுக்கு ஏற்ற வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நின்று வந்து பார்த்தீங்கன்னா காத்து வீசு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, சக்தி குறைந்தி போய் அதனை அவிழ்த்து விடாதே. ஓகேவா? சக்தி குறைந்து போய் என்ன பண்ணாத, காத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிடாத அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பேய் போல் வீசி அதனை மடித்து விடாத, நல்லா வேகமா அடிச்சு என்ன கவிழ்த்து எல்லாம் கூடாத அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து பாருங்க, மெதுவாக நல்ல லயம், லயம்னா வந்து பார்த்தீங்கன்னா சீரான. ஓகேவா? சீரான என்பது வந்து பார்த்தீங்கன்னா பொருள். மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் என்று வீசிக்கொண்டு உனக்கு பாட்டு பாடுகிறேன். அதாவது மெதுவா நல்ல சீராக நல்லா வீசிக்கிட்டே இரு, காத்தை நிப்பாட்டிட மட்டும் செஞ்சிடாத. ஓகேவா? உனக்கு நான் என்ன பண்றேன், பாட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடுறேன், உனக்கு புகழ்ச்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுறேன், உன்னை வழிபடுகிறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா பாடியிருக்காரு. இந்த பாட்டை வந்து பாத்தீங்கன்னா பார்த்த உடனே பாரதியார் அப்படிங்கறத ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வரணும். ஓகேவா? இதோடைய சொல்லும் பொருளை பொறுத்த வரைக்கும் பாத்துருங்க. சொல்லும் பொருளை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லயத்துடன்னா லயம்னா என்னன்னா சீராக. ஓகேவா? அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பாத்துங்க. பாஸ் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாகவியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா சிந்துவுக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர் வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாரு பாராட்ட பெற்றவர் யாரு? பாரதி யாரு? ஓகேவா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை யாரு கூறுனான்னு இருப்பாங்க. ஓகேவா? இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, கேலி சித்திரம். ஓகேவா? கேலி சித்திரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கருத்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கார்ட்டூன் படம். இந்த கார்ட்டூன் படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல முத முதல்ல வரைஞ்சது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா வரைஞ்சிருப்பாரு. எந்த இதழில் வரைஞ்சிருப்பாரு அப்படிங்கிறது கேள்வி இருக்கு. எந்த இதழில் வந்து பாத்தீங்கன்னா வரைஞ்சிருந்தாருன்னா முத முதல்ல இந்தியா அப்படிங்கிற ஒரு இதழில் வந்து பாத்தீங்கன்னா முத முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வரைஞ்சிருப்பாரு கேலி சித்திரங்கிற படத்தை. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூல்கள்லாம் பாருங்க. குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நூல்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா சுதேசி மித்திரன் அப்படிங்கிற இதழ்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றி இருப்பாரு. ஆனா அந்த சுதேசி மித்திரங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா சப் எடிட்டரா தான் வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றிருப்பாரு, துணை ஆசிரியராக தான் வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றிருப்பாரு. ஆனா அதுல புக்ல கொஞ்சம் தப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாட்டுக்குரு புலவன் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? இது முக்கியமானதான். பாட்டுக்குரு புலவன் என்று பாராட்ட பாராட்டப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகே, கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதையுமே லைட்டா பாருங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ப்ரோஸ் பொயட்ரி அப்படிங்கிற ஃப்ரீ வெர்ஸ் இதை வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியாக்கம் பண்ணது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் தான் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்லேட் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இது ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதையுமே வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணீங்க. இப்போ பாரதியார் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாரதியார் ஃபுல் டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போன வீடியோல பார்த்துட்டோம். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருடைய பாடல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. ஓகேவா? பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாரதியாருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிட்டோம். பாரதியார் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியாச்சு. அடுத்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம்.